பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மகா சிவராத்திரி ஒவ்வொரு மாதமும் நமக்கு சிவராத்திரி வரும். இருந்தாலும் இந்த மகா சிவராத்திரி அன்று இறைவனை நினைத்து கண் விழித்திருப்பது நமக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை தரவல்லது அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுது. இப்ப பாருங்களேன், நாம தெரிஞ்சோ தெரியாமலோ மகா சிவராத்திரி அன்றைக்கு முழுக்க கண் முழித்து இருக்கும். அதுவும் நிறைய கோவில்கள்ல நிறைய கூட்டமும் இருக்கு, நிறைய ஜபம் பண்றோம், உபவாசம் இருக்கிறோம் இல்லையா? அபிஷேகம், நாலு கால பூஜைகள் கோவில்கள்ல நடக்குது. சிவன் ஆலயங்கள்ல நடக்கக்கூடிய நான்கு கால பூஜையில நாம கலந்துக்கிறோம். சிலர் நாலு கால பூஜையிலையும் கலந்துக்கிறோம், இல்லை எத்தனை முடியுமோ அத்தனை கால பூஜையில நாம கலந்துக்கிறோம். ஏன் இந்த மகா சிவராத்திரி விரதம்? இந்த மகா சிவராத்திரி விரதத்தை நான் அனுஷ்டிப்பதால் எனக்கு என்ன கிடைக்கும்? இதை பற்றி நம்முடைய புராணம் என்ன சொல்லுது அப்படின்றத தெளிவாக பார்ப்பதுதான் இந்த வீடியோ. மகா சிவராத்திரியை பற்றி யார் என்ன சொன்னாலும் சிவனே என்ன சொல்றாரு? மகா சிவராத்திரி விரதத்தை பற்றி எம்பெருமான் ஈசன் சிவபெருமான் அன்னை பார்வதி தேவிக்கும் ஸ்ரீமன் நாராயணருக்கும் மற்ற தேவர்களுக்கும் அவர் சொன்னதைத்தான் நாம இன்று பார்க்க இருக்கிறோம். ஒரு முறை வியாச முனிவரின் சீடர் சூதர் முனிவர்கிட்ட கேட்குறாங்க, நாம எப்படி சிவனை வழிபடுவது? நீங்க தான் மிகப்பெரிய சிவ வழிபாடு செய்வதில் வல்லவராயிற்றே, எங்களுக்கும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மகரிஷி சொல்றாரு, சிவபெருமானே ஒரு முறை அன்னை பார்வதிக்கும் விஷ்ணு பகவானுக்கும் பிரம்மாவிற்கும் மற்ற தேவர்களுக்கும் சிவராத்திரியின் மகிமையை பற்றி அவர் சொல்லியிருக்காரு, அதை நான் உங்களுக்கு அப்படியே கூறுகிறேன் அப்படின்னு சொல்லி சூதர் சொன்னதைத்தான் இன்றைக்கு நாம பார்க்க இருக்கோம். சிவபெருமான் சொல்லும் பொழுது சொல்லுவாரு, இகத்திற்கு இந்த உலகத்திற்கு தேவையானதையும் பர உலகத்திற்கு தேவையானதையும் தரக்கூடிய பூஜா முறைகள் நிறைய இருக்கு. நீங்க எந்த பூஜை செய்தாலும் அது என்னைத்தான் சேரும். இருந்தாலும் சைவ விரதங்கள் பத்து அப்படின்னு ஒரு புராணம் சொல்லுது. அனைத்தையும் விட மிக சிறந்தது இந்த சிவராத்திரி விரதம் அப்படின்னு சிவபெருமான் அன்னை பார்வதிக்கு சொல்றார். நான்கு விதங்கள்ல இந்த சைவ பூஜையை செய்யறதுக்காக நம்மளுடைய புராணம் சொல்லுது. அது எந்த நான்கு வகை அப்படின்னா, முதலாவது சிவ பூஜை செய்யறது, ரெண்டாவது ஸ்ரீ ருத்ர மந்திர ஜபம் செய்யறது, மூன்றாவது மிகப்பெரிய சிவ ஆலயங்கள்ல உபவாசம் இருக்கிறது, நான்காவது முக்தி நகரான காசியில இறக்கிறது. இந்த நான்கு விரதங்களையும் நாம் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க முயற்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இது அனைத்துமே நமக்கு மோட்சத்தை தரவல்லது.
அப்படின்னு தான் நம்மளுடைய புராணம் சொல்லுது. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி விசேஷமாக இருந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி, அதுவும் எந்த சிவராத்திரி இரவு முழுக்க இருக்கோ அதை தான் மகா சிவராத்திரியாக நம்ம கொண்டாடுறோம். இதுதான் நம்மளுடைய புராணமும் நமக்கு வலியுறுத்தி சொல்லி இருக்கு. அப்போ இந்த மாதம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி அன்று நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, விடியற் காலையில் எழுந்து நீராடி பக்கத்தில் இருக்கிற ஒரு சிவன் சன்னதிக்கு போயிட்டு இறைவனை வணங்கி காலையிலே ஒரு சங்கல்பம் வைக்கணும் அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுது. அந்த சங்கல்பம் என்ன வைக்கணும் அப்படின்னா, தேவருக்கும் தேவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனே, மகாதேவனே, நீலகண்டனே, நான் தங்களை வணங்குகிறேன். இந்த சிவராத்திரி விரதத்தை நான் கடைபிடிக்க விரும்புகிறேன். தங்களுடைய திருவருளால் இந்த விரதம் தடங்கள் இன்றி நிறைவு பெற நீதான் எனக்கு ஆசீர்வதிக்க வேண்டும். காமம், கோபம் முதலிய ஆறு பகைகளும் என்னை துன்புறுத்தாமல் என்னை காத்தருள்க அப்படின்னு நாம மகா சிவராத்திரி அன்று காலையிலேயே சங்கல்பம் வைக்க வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுது. அன்றைக்கு முழுக்க உபவாசம் இருப்பது மிகவும் சிறப்பானதாக பார்க்கப்படுது. அப்போ நான்கு கால பூஜைகள் நடக்குது இல்லையா, நம்ம எல்லாருக்கும் தெரியும். மாலை நேரத்திலிருந்து நான்கு கால பூஜைகள் எல்லா சிவ ஆலயங்களிலும் நடைபெறும். அப்போ நம்மளுடைய புராணம் நிறைய விஷயங்களை சொல்லுது. நம்மளால எல்லா விஷயங்களையும் கடைபிடிக்க முடியலை அப்படின்னாலும் இந்த நான்கு கால பூஜையில என்ன செய்யலாம் அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொன்னதை நாம் இப்போ சுருக்கமாக பார்க்கலாம் பாருங்களேன். முதல் ஜாமம் இல்லையா, முதல் ஜாமத்தில் நடக்கக்கூடிய பூஜையில் அரிசி சமைத்த சோறை நைவேத்தியமாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுது. ஸ்ரீபலம் அப்படின்ற தேங்காவையும் நாம தரணும் இறைவனுக்கு. முறைப்படி பூஜை முடித்த பிறகு நமக்கு குரு ஏதாவது மந்திரம் சொல்லியிருப்பார் இல்லையா, சிவ மந்திரம், அந்த மந்திரத்தை நாம் பாராயணம் செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா நமக்கு தெரிந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சாரணம் செய்யறது மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுது. நாம ஒவ்வொரு கால பூஜையிலையும் நாம ஒரு சங்கல்பம் செய்யணும். நான் இத்தனை பேருக்கு அன்னதானம் கொடுப்பேன். அது ஒருவருக்கா இருக்கலாம், ஐம்பது பேருக்கா இருக்கலாம், நம்மளுடைய விருப்பத்தின் பேரில். ஒவ்வொரு கால பூஜை முடிவிலும் நாம் இறைவனை நினைத்து அவருடைய மந்திரத்தை உச்சாடனம் பாராயணம் செய்த பிறகு நாம் ஒரு சங்கல்பம் செய்யணும். நான் இந்த சிவராத்திரி பூஜை முடிந்தவுடன் நாளைக்கு இத்தனை பேருக்கு அன்னதானம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லணும். அப்போ அதே மாதிரி முதல் கால பூஜை முடிந்தவுடன் நாம நம்ம மனதுக்குள்ள ஒரு சங்கல்பம், நாளைக்கு நான் அன்னதானம் பண்றேன், இத்தனை பேருக்கு அன்னதானம் பண்றேன் அப்படின்னு.
அப்போ ரெண்டாவது கால பூஜை பாருங்களேன், தாமரை மலரால் பூஜிப்பது. இரண்டாவது கால பூஜையில் தாமரை மலரால் இறைவனை பூஜிப்பது மிகவும் விசேஷம் அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுது. வில்வ இலைகளால் இறைவனுக்கு அர்ச்சனை செய்வதும் பாயாசம் நைவேத்தியம் செய்வதும் மிகவும் விசேஷம் இரண்டாவது கால பூஜையில. மூன்றாவது கால பூஜையில வெள்ளெருக்கம் பூவும் ஊமத்தம் பூவும் கொண்டு இறைவனை அர்ச்சிப்பது ரொம்பவும் விசேஷம் அப்படின்னு தாங்க நம்மளுடைய புராணம் சொல்லுது. கோதுமையில செய்த ஏதாவது ஒரு பலகாரமும் மாதுளை பழமும் மூன்றாவது கால பூஜையில் இறைவனுக்கு நைவேத்தியம் செய்வது நமக்கு இகபர சௌபாக்கியங்களை தரவல்லது. இப்போ ஒவ்வொரு முறை பூஜை நடக்கும் பொழுதும் நாம நம்முடைய முதல்ல நாம எப்படி பண்ணோமோ பூஜைகள் அதை அப்படியே நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். நெய்வேத்திய பொருட்களும் இறைவனை அர்ச்சிக்கும் பூக்களும் தான் நம்மளுக்கு மாறும். அப்போ நான்காவது கால பூஜையில நாம என்ன செய்யணும் அப்படின்னா, சங்கு பூ வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்வது மிகவும் விசேஷம். வாழைப்பழம் நைவேத்தியம் செய்வதும் உளுந்தால் செய்யப்பட்ட பலகாரங்களை இறைவனுக்கு படைப்பதும் நான்காவது கால பூஜையில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இப்போ இந்த நான்கு கால பூஜை தொடங்கிறதுக்கு முன்னால நம்ம காலையில எழுந்து நீராடிட்டு அன்றைக்கு முழுக்க யார் மேலும் கோபப்படாமல், அதனால தான் முதல்லயே சொல்லிட்டாங்க, இறைவன்கிட்ட நம்ம சங்கல்பம் வைக்கும் பொழுது ஆறு வகையான பகைகள் எனக்கு வராமல் என்னை பார்த்துக்கொள் அப்படின்னு நம்ம இறைவன்கிட்ட சொல்லிட்டோம். பூஜை முறை ஆரம்பிக்கும் பொழுது இறைவனை நினைத்து ஒரு மந்திரத்தை சொல்றது ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது. இந்த மந்திரத்தை இறைவன் முன்னால நீங்க சொல்றதுக்கு முன்னால நல்ல வாசனை உள்ள ஒரு சந்தனம் இல்ல நல்ல ஒரு ஊதுவத்தை ஏத்தி வச்சு இறைவனை நல்ல மலர்களால், வாசனையுள்ள மலர்களால் அலங்காரம் செய்து வைத்து இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். ஓம் ஸ்ரீ பவாய தேவாய நமக, ஓம் ஸ்ரீ சர்வாய தேவாய நமக, ஓம் ஸ்ரீ ஈசானாய தேவாய நமக, ஓம் ஸ்ரீ பசுபதையே தேவாய நமக, ஓம் ஸ்ரீ ருத்ராய தேவாய நமக, ஓம் ஸ்ரீ உக்ராய தேவாய நமக, ஓம் ஸ்ரீ பீமாய தேவாய நமக, ஓம் ஸ்ரீ மகதே தேவாய நமக. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதும் இறைவன் முன் பாராயணம் செய்வதும் மிகவும் விசேஷம் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அன்னை பார்வதிக்கு சொல்லி இருக்கக்கூடிய மந்திரம் இது. இந்த மந்திரத்தை சொல்லி இறைவனுக்கு தீப தூபம் காண்பித்து அதன் பிறகு நாம ஒவ்வொரு கால பூஜையை ஆரம்பிக்கலாம். நிறைய பேர் பாருங்களேன், நம்ம காலையில உபவாசம் இருக்க ஆரம்பிச்சிருவோம், பூஜைகளும் பண்ணிடுவோம், கோவில்ல போயிட்டு இரவு முழுக்க கண் விழித்திருப்போம். ஆனா இந்த பூஜையை நான் எவ்வாறு நிறைவு செய்வது? அப்போ அதை முடிக்கணும் இல்லையா? அதை முடிக்கிறதுக்கும் நம்மளுடைய புராணம் சொல்லுது, எப்படி விரதத்தை நான் கடைபிடித்த விரதத்தை நான் எவ்வாறு நிறைவு செய்வது அப்படின்றத புராணம் சொல்லுது. இரவு முழுக்க நம்ம கண் விழிச்சிருக்கோம். மறுநாள் பொழுது விடிந்ததும் மீண்டும் நீராடி சுத்தமான ஆடை உடுத்தி அருகில் உள்ள சிவ ஆலயத்திற்கு சென்று, முதல் நாள் நாம் ஏதாவது யாகம் செஞ்சிருப்போம் இல்லைங்களா, அப்போ அதிலிருந்து நமக்கு ஏதாவது ஒரு தீர்த்தம் இருந்துச்சுன்னா அந்த தீர்த்தத்தை கொண்டு நீராடுவது ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது. நாம ஒவ்வொரு கால பூஜையிலையும் எத்தனை பேருக்கு அன்னதானம் கொடுக்குறோம் நம்ம சங்கல்பம் செஞ்சிருப்போம். அப்போ நாம மறுநாள் அவர்களுக்கு எத்தனை பேருக்கு நாம சங்கல்பம் செஞ்சிருக்கிறோமோ அத்தனை பேருக்கும் அன்னதானம் கொடுப்பது நிச்சயமாக நாம் பின்பற்ற வேண்டியது. இதை முடிச்சுதான் நாம நிறைவு செய்யணும் நம்மளுடைய உபவாசத்தை. அப்பவும் ஒரு சங்கல்பம் இருக்கு. அது என்ன சங்கல்பம் அப்படின்னா, நன்மையையே அருளும் கருணை கடவுளே, நன்மை அருளும் கருணை கடலே, நான் உன்னை சேர்ந்தவன் அல்லவா எம்பெருமான் சிவனே, நான் உன்னுடையவன், என்னுடைய உயிர் என்றென்றும் உன்னிடத்திலேயே ஒட்டி கொண்டுள்ளது, என் மனம் தங்களை மட்டுமே நினைத்து உருகுகிறது, தாங்கள் கருணைக்கு கொள்கலம், இன்று நான் செய்த உபவாசத்தினால் என்ன பயன் கிடைக்குமோ அது கொண்டு தாங்கள் மனம் மகிழத்தான் வேண்டும். அனைவருக்கும் நன்மையையே செய்யும் ஸ்ரீ சங்கரா, எனது குலத்தில் என்றென்றும் உன்னை பற்றிய துதியே நிறைந்திருக்க வேண்டும். நீ குலதெய்வமாக இல்லாத குலத்தில் நான் என்றென்றும் பிறவி எடுக்காமல் இருக்க அருள் புரிவாய். என்றென்றும் உன்னுடைய நினைவும் சங்கல்பமும் என்னுடன் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவனிடம் நாம் கொண்டிருக்கிற மிகப்பெரிய அன்பினை, பக்தியை வெளிப்படுத்த வேண்டும். நம்மளுடைய புராணம் பாருங்களேன், ஒரு விரதத்தையும் சொல்லி அந்த விரதம் ஆரம்பிக்கும் முறை, எந்த பொருட்களை யாகத்தில் உபயோகம் செய்ய வேண்டும், அந்த உபவாசத்தினை எவ்வாறு நிறைவு செய்ய வேண்டும் அப்படின்றத மிக தெளிவாக நம்முடைய புராணம் நம்மளுக்கு சொல்லுது. இந்த மகா சிவராத்திரி விரதம் இருப்பதால் எனக்கு என்ன பலன் அப்படின்றதையும் நம்முடைய புராணம் ரொம்ப தெளிவா சொல்லுது. அதுவும் இந்த மாதிரி சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க என்றைக்கும் ஒரு நாள் மகா சிவராத்திரி விரதம் இல்லாமல் ஒரு பதினான்கு வருடங்கள் பதினான்கு முறை மகா சிவராத்திரி விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானது அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுதுங்க. நாம பாருங்களேன், நான் போன வருஷம்தான் மகா சிவராத்திரி விரதம் இருந்தேன் அப்படின்னு சொல்றோம். உடல் நலம் சரியில்லாம இருப்பது வேற. இறைவன் நமக்கு இந்த உடம்பை கொடுத்து, இறைவன் நமக்கு இந்த உடலை கொடுத்தது அவனை பூஜிப்பதற்கு தான் இல்லையா? அப்ப இந்த மகா சிவராத்திரி விரதம் நான் ஆரோக்கியமாக இருக்கும் வரை, என்னால் முடியும் வரை நான் தொடர்ந்து செய்ய வேண்டும் அப்படின்றதையும் நம்மளுடைய சங்கல்பத்துல நாம வைக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்போ இதை பத்தி மகரிஷிகள்லாம் பேசிட்டு இருக்கும் பொழுது கேட்குறாங்க, இந்த சிவராத்திரி விரதத்தை புராண காலத்துல யாராவது இருந்தாங்களா, அவர்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும் பொழுது நம்முடைய புராணம் ஒரு கதையை சொல்லுதுங்க. அந்த கதை நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்ச கதை தான். இருந்தாலும் புராணம் சொல்லுவதை இன்றைக்கு மகா சிவராத்திரி அன்று கேட்பது மிகவும் விசேஷம். அந்த கதையை பார்க்கலாம். ஒரு காட்டுல ஒரு வேடன் இருக்கார். அவர் பேரு குரு துருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேடன். அந்த வேடன் மிகவும் கொடூரமான கல் மனம் படைத்த வேடன். நிறைய மிருகங்களை வேட்டையாடுறது மட்டும் இல்லாம காட்டு வழியா போற மனிதர்களையும் கொன்று அவர்கள் கிட்ட இருக்கிற நகைகளை பறிக்கக்கூடிய வேலையை செஞ்சிட்டு இருக்காரு. அவருக்கு அவருடைய தாயும் இருக்காங்க, மனைவியும் குழந்தைகளும் அவருக்கு இருக்காங்க. ஒரு நாள் அவர் வந்து வீட்டில் மனைவி சொல்றாங்க, இன்றைக்கு சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, நீங்க வந்து ஏதாவது கொண்டு வந்தாதான் இன்றைக்கு இரவு உணவு எனக்கும் உங்க அம்மாவுக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த வேடனும் காட்டுக்கு வராரு. அன்னைக்கு அவருக்கு எந்த விலங்கும் கிடைக்கல. அவர் ரொம்ப தேடிட்டு பார்க்குறாரு, ஒரு நீர்நிலை இருக்கு. அப்போ உடனே வேடனுக்கு ஒரு ஐடியா வருது. இந்த நீர்நிலைக்கு இரவு நேரத்துல நிச்சயமா ஏதாவது ஒரு மிருகம் வரும், நாம மரத்து மேல ஒளிஞ்சிட்டு இருந்து இந்த நீர்நிலைக்கு வர ஏதாவது ஒரு விலங்கை அடித்து நாம வீட்டுக்கு கொண்டு போயிடலாம், நம் குழந்தைகள் பசியாறும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ அவர் என்ன பண்றாரு, அந்த நீர்நிலையில இருந்து கொஞ்சம் தீர்த்தம் கொஞ்சம் தண்ணியை எடுத்து வச்சுக்கிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு மரத்தின் மேல ஏறி காத்திருக்கார். அந்த மரத்தின் கீழேயே ஒரு சிவலிங்கமும் இருக்கு. அது அவருக்கு தெரியல. அவர் ஏறின மரமும் வில்வ மரம், அதுவும் அவருக்கு தெரியல. ஆனா அவர் மரத்தின் மேல ஏறி காத்துட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்த பிறகு ஒரு விலங்கின் சத்தம் அவருக்கு கேக்குது. அப்போ ஒரு மான், ஒரு பெண் மான் அங்க தண்ணி குடிக்கிறதுக்காக வருது. இவர் உடனே அந்த இலைய பறிச்சு அந்த மான் மேல போடும் பொழுது அவர் கையில இருந்த தண்ணியும் அந்த வில்வ இலைகளும் கீழே இருக்கிற சிவலிங்கத்தின் மேல விழுந்துருது. அப்போ அவர் முதல் கால பூஜை செய்த பலன் அவருக்கு கிடைச்சிருது. அப்போ அந்த மானை அவரை வேட்டையாடும் பொழுது அந்த மான் சொல்லுது, என்ன நீ கொன்னுறாத, என்னுடைய குழந்தைகள் தனியா இருக்கு, நான் போய் அவங்க கிட்ட சொல்லிட்டு வரேன், நிச்சயமாக நான் வருவேன் அப்படின்னு சொல்லுது. அப்ப அந்த வேடன் சொல்றாரு, நீ போயிட்டு வரலன்னா நான் என்ன பண்றது, என்னுடைய பிள்ளைகள் பசியில இருக்காங்க, உன்னை கொன்று உன்னுடைய மாமிசத்தை நான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மான் சொல்லுது, எதற்கும் உபயோகம் இல்லாத என்னுடைய உடல் உன் குடும்ப உறுப்பினர்களின் பசியை தீர்க்கும் என்றால் இதை விட எனக்கு புண்ணியம் கொடுக்கறது என்ன இருக்கும், அதனால நிச்சயமா நான் என் குழந்தைங்க கிட்ட போயிட்டு நான் சொல்லிட்டு கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லுது. மேலும் அந்த மான் சொல்லுது, நான் திரும்ப வராம போயிருவனோன்னு நீங்க கவலைப்படாதீங்க, இந்த உலகம் முழுக்க சத்தியத்தின் கட்டுப்பாட்டில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சத்தியத்தின் பேரில் நான் சொல்கிறேன், நிச்சயமாக நான் திரும்ப வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. அப்போ வேடனும் சரி நீ போய் வா அப்படின்னு சொல்லிடுறாரு. போன மான் கொஞ்ச நேரம் வரல. மீண்டும் வேடன் காத்துட்டு இருக்காரு, வேற யாராவது வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இன்னொரு சத்தம் கேட்குது. அப்போ இன்னொரு மான் அங்கே வந்திருக்கு. அந்த மான் பார்க்கறதுக்கு நல்ல புசு புசுன்னு இருக்கு. நல்ல செழிப்பாக அந்த மானை பார்த்த உடனே வேடனுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். பரவாயில்ல, அந்த மான் வரலனாலும் பரவாயில்ல, இந்த மான் மிகவும் செழிப்பாக இருக்கு, என் குடும்பத்திற்கான பசியை இந்த மான் உடனடியாக தீர்த்துரும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ மீண்டும் சில இலைகளை பறித்து அவர் அது மேலே போடும் பொழுது தண்ணீருடன் சேர்ந்து வில்வ இலைகளும் மீண்டும் சிவபெருமான் மேலே விழுது. அப்போ இரண்டாவது கால பூஜையும் அந்த வேடன் செய்கிற பலன் அவருக்கு கிடைச்சிருது. அப்போ அவர் வில்லை நோக்கி அந்த மானை நோக்கி செலுத்தும் பொழுது அந்த மான் சொல்லுது, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நான் போயிட்டு என்னுடைய மனைவி கிட்டையும் குழந்தைகள்கிட்டையும் நான் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ இல்லை, நீ ரொம்ப புஷ்டியாக இருக்கிறதுனால நான் உன்னை விட முடியாது, என் பிள்ளைங்க பசியால இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த மான் சொல்லுது, தன்னுடைய வயிற்று பசிக்காக யாரெல்லாம் வேதத்தை விற்கிறார்களோ, யார் உண்ட வீட்டிற்கு துரோகம் செய்கிறார்களோ, நம்பியவர்களை மோசம் செய்கிறார்களோ, எந்தவித பாவமாக இருந்தாலும் அந்த பாவம் செய்த பலன் எனக்கு கிடைக்கும் நான் மீண்டும் வராமல் இருந்தால். அதனால நிச்சயமாக நான் வீட்டுக்கு போயிட்டு என் மனைவியிடமும் குழந்தைகளிடம் சொல்லிட்டு மீண்டும் உன் குடும்பத்திற்கு உணவாக மாறுவதற்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மான் கெஞ்சுது. அப்போ வேடன் சொல்றாரு, சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. மீண்டும் வேடன் காத்திருக்காரு, வேற ஏதாவது விலங்கு வருமா அப்படின்னு சொல்லி வேடன் மீண்டும் காத்துட்டு இருக்காரு. திரும்பவும் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு மான் அங்க வருது. இன்னொரு மானை பார்த்தவுடன் மிகப்பெரிய சந்தோஷம் வேடனுக்கு. பரவாயில்ல, ரெண்டு தப்பிச்சிருச்சு, மூன்றாவதாக ஒரு மான் வந்திருக்கு, இதை நாம விடக்கூடாது அப்படின்னு அவரு ரொம்ப நினைக்கிறாரு. அப்போ மீண்டும் சில இலைகளை பறிச்சு அந்த மான் மேல போடணும்னு அவர் முயற்சி செய்யும் பொழுது தண்ணீருடன் சேர்ந்த வில்வ இலைகளும் சிவபெருமானுக்கு மூன்றாவது கால பூஜை செய்த பலனை அந்த வேடனுக்கு கொடுக்குது. அப்போ அந்த மானை அம்பு குறி வைக்கும் பொழுது அந்த மான் சொல்லுது, என்னுடைய சகோதரியும் என்னுடைய சகோதரியின் கணவரிடமும் குழந்தைகளிடமும் சொல்லிட்டு நான் நிச்சயமாக வருவேன், என்னை நீ இப்போ கொன்னுறாத அப்படின்னு அந்த மான் கேட்குது. அப்போ வேடன் சொல்றாரு, இதே மாதிரிதான் ஏற்கனவே ரெண்டு மான் தப்பிச்சு போயிருச்சு, ரெண்டு மானும் மீண்டும் வரல, அதனால நான் உன்னை விடமாட்டேன் ஏன்னா என்னுடைய மனைவியும் தாயும் குழந்தைகளும் பட்டினியில் இருக்காங்க, அதனால என்னால் உன்னை கொல்லாமல் விட முடியாது அப்படின்னு வேடன் சொல்றாரு. அதற்கு அந்த மான் சொல்லுது, நிலையில்லாத இந்த உடலை பெற்ற நான் இன்னைக்கு தான் நான் புண்ணியம் செய்ததாக நினைக்கிறேன். அந்த மான் மீண்டும் சொல்லுது, நான் போயிட்டு திரும்பி வர, நான் திரும்பி வரவில்லை என்றால் நான் விஷ்ணு பகவான் மேல சத்தியம் செய்கிறேன், நான் செய்த புண்ணியம் அனைத்தும் இல்லாமல் போகட்டும். தாலி கட்டிய மனைவியை விடுத்து அடுத்த பெண்களிடம் செல்பவருக்கு என்ன தண்டனை உள்ளதோ அந்த தண்டனை எனக்கும் கிடைக்கட்டும். பெற்ற தாயை பார்க்காதவன் எந்த பாவத்தை செய்த பலன் அவனை போய் சேருமோ, உன்னிடம் நான் மீண்டும் வரவில்லை என்றால் அந்த பாவம் என்னை சேரட்டும். அதனால நிச்சயமா எனக்கு நீ டைம் கொடு, நான் போயிட்டு என் குழந்தைகளிடமும் என் சகோதரியிடமும் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு இந்த மானும் கேட்குது. அப்போ வேடன் சொல்றாரு, சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மானும் குடும்பத்துக்கு போயிருது. இந்த மான்கள் அனைத்தும் போய் பேசுறாங்க. அக்கா, அக்கா மான், தங்கை மான், கணவர், குழந்தைகள். அப்போ தங்கை சொல்றாங்க, இல்லை நீங்க ரெண்டு பேரும் இருங்க, நான் தான் போகணும், வேடனுக்கு இரையாக நான் தான் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லுது. அப்போ இன்னொரு மான் சொல்லுது, இல்லை நான் தான் குடும்பத்திற்கு தலைவன், நீங்க இருவரும் பெண்கள், குழந்தைகளை பார்த்துக்கோங்க, என்னதான் இருந்தாலும் தாய் வளர்ப்பது போல் ஒரு குழந்தையை யாராலும் வளர்க்க முடியாது, நீங்க ரெண்டு பேரும் இருந்து குழந்தைகளை பார்த்துக்கோங்க, அந்த வேடன் குடும்பத்திற்கு உணவாக இரையாக நான் செல்கிறேன் அப்படின்னு அந்த ஆண் மான் சொல்லுது. அப்போ மீண்டும் இன்னொரு சகோதரி சொல்லும் பொழுது, இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் இருங்க, குழந்தைங்களை பார்த்துக்கோங்க, நான் போகிறேன், இறைவன் வேடனுக்கு இரையாக நான் போகிறேன் அப்படின்னு சொல்லுது. சரி வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று மானும் வரும்பொழுது குழந்தை மான்களும் வருது. நம்ம அம்மா அப்பாவுக்கு என்ன ஏற்படுதோ அது நமக்கும் ஏற்படட்டும் அப்படின்னு நினச்சி எல்லா மான்களும் வேடனிடம் திரும்பி வருது. எல்லா மான்களும் அப்படியே கூட்டமாக வர்றதை பார்த்தோன்னே வேடனுக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, இந்த மான்கள் எல்லாமே அவங்க மட்டும் வராமல் அவங்க குழந்தைகளையும் கூப்பிட்டுக்கிட்டு குடும்பமாக வராங்க அப்படின்னு நினச்சி மீண்டும் அவர் அம்பு எய்தறதுக்கு தயாராகிறாரு. அப்போ அவர் மீண்டும் இலைகளையும் நீரையும் சேர்த்து எடுக்கும் பொழுது சிவலிங்கத்தின் மேலே படுது. அது நான்காவது கால பூஜை செய்ததன் பலனை அவருக்கு கொடுத்துருது. அப்போ அவருக்கு வந்து அவருடைய பாவங்கள் கழிஞ்சிருது. அப்போ அவருக்கு தெரியுது, மான் அனைத்தும் வந்து சொல்லுது, நீங்கள் ரொம்ப கருணையானவங்க, எங்களை நீங்கள் எங்கள் குட்டிகளிடம் சென்று நடந்ததை சொல்லிட்டு வர்றதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்தீங்க, இப்போ நாங்கள் எல்லோருமே வந்திருக்கிறோம், நீங்கள் எங்களை வேட்டையாடலாம், உங்கள் குடும்பத்திற்கு எங்களுடைய இறைச்சியை உணவாக தரலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பொழுதுதான் அந்த வேடனுக்கு புத்தி வருது. விலங்குகளே எந்த அளவுக்கு சத்தியத்தை கடைபிடிச்சு இருக்கிறாங்க, நாம இதுவரை நம்முடைய குடும்பத்திற்காக எத்தனை பேரை கொன்று இருக்கோம், எத்தனை பேரை துடிக்க துடிக்க துன்புறுத்தி இருக்கோம், இது நான் செய்த தவறு அல்லவா அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருந்துறாரு. நான் மனிதனாக இருந்து கூட விலங்குகளிடம் இருக்கக்கூடிய பக்குவம் நமக்கு இல்லாம போயிருச்சே அப்படின்னு நினைச்சு அவர் மிகவும் வருந்துறாரு. அப்ப சொல்றாரு, மான்களே நீங்கெல்லாம் திரும்பி போயிருங்க, நீங்கெல்லாம் புண்ணியம் செஞ்சவங்க, நான் தான் நிறைய பாவம் செஞ்சிருக்கேன், நான் தான் இறைவனை சரணடைய வேண்டும், மற்றவர்களை துன்புறுத்தாத வகையில் என் குடும்பத்திற்கு தேவையான உணவை கொண்டு வருவதற்கு நான் முயற்சி செஞ்சிருக்கணும். ஆனால் நான் அந்த முயற்சி செய்யாமல் இந்த காட்டிற்கு வருபவர்களை தவிக்க விட்டு துன்புறுத்தி மற்றவர்களை கஷ்டப்படுத்தி நான் என் குடும்பத்தை பார்த்துட்டு இருந்தேன், அது மிகவும் தவறு என்பதை நான் இன்று உணர்ந்தேன் அப்படின்னு அந்த வேடன் சொல்றாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அங்கே அந்த லிங்கத்திலிருந்து சிவபெருமான் தோன்றி சொல்றாரு, வேடனே உன்னுடைய பாவங்கள் அனைத்தும் கழிந்தது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இறை காட்சி கண்டவுடன் ஜீவன் முக்தன் ஆயிடுவாங்க இல்லையா? அப்போ இறைவன் அவருக்கு ஒரு வரம் தருவாரு. அது என்ன வரம்னா, உன்னுடைய நாமம் குகன் அப்படின்ற பெயரால் வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. பாருங்களேன், ராமாயணத்துல ராமரும் அன்னை சீதையும் தம்பி லக்குவணனுடன் வனவாசம் போகும் பொழுது படகோட்டியாக இருந்து குகன் அப்படின்றவர் அவர்களுக்கு மிகப்பெரிய உதவியை செய்ததாக நம்முடைய ராமாயணம் சொல்லும். அப்போ இந்த குகனுடைய வரலாறு வேடனாக இருந்து மகா சிவராத்திரி அன்று நான்கு கால பூஜையையும் செய்ததால் இறைவனுடைய காட்சியையும் பெற்று வரத்தையும் பெற்று ஸ்ரீராமருக்கு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தையும் பெறுகிறார். அதனால தான் அற்புதம் அப்படின்ற ஒரு மலை மேல் வியாதேஸ்வரர் என்கிற திருப்பெயருடன் சிவபெருமான் விளங்கி அருள் பாலித்து கொண்டு வருகிறார். வேடன் தனக்கு தெரியாமலேயே மகா சிவராத்திரி அன்று நான்கு கால பூஜை செய்து பாவம் கழித்து அவனுடைய அனைத்து விதமான பாவங்களையும் நீக்க பெற்று இறை தரிசனமும் வரமும் பெற்று மகிழ்ந்த நாள் மகா சிவராத்திரி. நாம இந்த விரதம் இருப்பதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு விரதம் இருக்கிறது இன்றும் இன்னமும் நமக்கு பல மடங்கு புண்ணியத்தையும் பாக்கியத்தையும் தரவல்லது. இந்த உலகத்துல பல பல விரத முறைகள் இருக்கு. தானம் செய்கிறோம், தவம் செய்கிறோம், வேள்வி செய்கிறோம், மந்திரங்கள் சொல்றோம், ஜபங்கள் செய்கிறோம். ஆனால் என்ன செய்தாலும் இந்த மகா சிவராத்திரி விரதத்திற்கு ஒப்பானது அல்ல. மகா சிவராத்திரி விரதம் மிகவும் புண்ணியமானது.
மிகப்பெரிய அளப்பரிய ஆற்றலை தரவல்லது அப்படின்றது நம்மளுடைய புராணம் சொல்லுது. தன்னுடைய பிறவி பயனை பெற விரும்பும் உடல் படைத்த உடல் எடுத்த ஒவ்வொருவரும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான விரதம் தான் இந்த மகா சிவராத்திரி விரதம். இது மிகவும் தெய்வீகமானது, மோட்சமும் போகமும் தரவல்லது. எல்லா விரத முறைகள் இருந்தாலும் எல்லா விரதங்களுக்கும் அரசன் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அது மகா சிவராத்திரி விரதத்தை தான் அப்படின்றது நம்முடைய புராணம் சொல்லுது. அப்பேற்பட்ட இந்த விரதம் மிகப்பெரிய பாக்கியத்தையும் நம்முடைய பாவத்தையும் கழிக்க வல்ல மகா சிவராத்திரி விரதம் அன்று நாமும் இந்த விரதத்தை கடைபிடித்து, இதுக்கு அறிவியல் பூர்வமாக சில காரணங்கள் சொல்லுவாங்க. வான்வெளி மண்டலத்திலிருந்து மிகப்பெரிய சக்தி இந்த பூமியை நோக்கி வருது, அதனால நாம் அன்று முழித்திருப்பது, அமர்ந்திருப்பது, தூங்காமல் படுத்திருப்பதை காட்டிலும் அமர்ந்திருப்பது நமக்கு மிகப்பெரிய பலனை தரவல்லதுன்னு அறிவியல் சொன்னாலும் நம்முடைய புராணம் இறை சக்தியுடன் இந்த நாளை, இந்த நிகழ்வை தொடர்பு படுத்தி இருக்கு. எவ்வளவு பெரிய வாய்ப்பு பாருங்களேன். இந்த மாதம் நடக்கக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி அன்று வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்று அமைதியாக ஒரு இடத்தில் இருந்து மிக முக்கியமான நான்கு முறைகள் சிவபெருமான் சொல்றார், என்னை அடைவதற்கு மிக முக்கியமான நான்கு முறைகள்ல ஒரு முறை சிவ ஆலயங்களில் அமர்ந்து உபவாசம் இருப்பது, மந்திரத்தை ஜபிப்பது, யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் தனியாக ஒரு இடத்தை தேர்வு செய்து அன்று ஒரு நாள் இரவு முழுவதும் இறை சிந்தனையுடன் எந்த கோபமும் மற்றவர் மேல் பகையும் இல்லாமல் இறை சிந்தனையுடன் இந்த நாளை நாம் கழிப்பதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் தொலைவதற்கும் இகபர நலன்களை பெறுவதற்கும் இறை தரிசனம் பெறுவதற்குமான மிக அற்புதமான நாள். நிச்சயமாக இந்த வாய்ப்பை நாம் அனைவரும் ஒவ்வொருவரும் பயன்படுத்தி கொள்வோம். நிறைய பேருக்கு உடனே தோணும், நான் மகா சிவராத்திரி அன்று வெள்ளியங்கிரிக்கு போகிறேன், இல்லை பர்வத மலைக்கு போகிறேன், சதுரகிரி மலைக்கு போகிறேன் அப்படின்லாம் தோணும். இப்போ சிவாலய ஓட்டம் அப்படின்னு நடைபெறும். இதெல்லாம் நம்மளுடைய புராணத்தில் ஏற்கனவே சிவாலய ஓட்டம் எல்லாம் இருக்கு. வெள்ளியங்கிரி மலைக்கு போகும் பொழுது பாருங்களேன், ஏழு மலைகளுக்கு பிறகு இறைவன் எம்பெருமான் அங்கே இருக்கிறாரு. நமக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கு, நம்மளால போக முடியும் அப்படின்னா தாராளமாக போகலாம். ஆனால் அவங்க சொன்னாங்க, நான் ரீல்ஸில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றிய எந்த தெளிவும் இல்லாமல், ஏன்னா முதல் மலையை தாண்டது நம்மளுக்கு பெரிய விஷயம் இல்லையா? வெள்ளியங்கிரி மலையை பொறுத்த வரைக்கும் முதல் மலையை தாண்டதே ஒரு ஆயிரம் படிக்கட்டு, அதுக்கப்புறம் வழுக்கு பாறையை நம்ம தாண்டி போகணும்.
சில நேரங்கள் மிகப்பெரிய சக்தி அலை அன்னைக்கு வந்துட்டு இருக்கும் பொழுது மகா சிவராத்திரி அன்று ஐயோ நான் ஏன் தான் வந்தேனோ தெரியல, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் வருந்துறோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு தேவையில்லாததை தரக்கூடும். நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வது மிகவும் நல்லது. வெள்ளியங்கிரி போவது மிகவும் நல்லது தான். ஆனால் நான் ஏற்கனவே போயிருக்கேன், அது எப்படி இருக்கும்ன்றது எனக்கு தெரியும், அதை என்னால் தாங்க முடியும் முடியும் என்னால் அதை செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க போகலாம். முதல் முறையாக முயற்சி செய்பவர்கள், ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறைபாடு இருக்கிறவங்க, நடக்க முடியறதில்ல, சிரமமாக இருக்குது அப்படின்றவங்க யோசிச்சு செய்யுங்க. இந்த அற்புதமான வாய்ப்பை தந்திருந்த இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.